ஸோ அடிக்கடி யூரின் போகிறப்ப வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, உடல் சூடு வந்து அதிகமாகிறது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்களுடைய சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகும். இது மாதிரி ரிப்பீட்டடாக அவங்களுக்கு வந்து கல்லடைப்பு வந்து உண்டாகும். சில பேருக்கு வந்து யூரின் போகிறப்ப வந்து அதிகமாக எரிச்சல் உண்டாகிறதோ இல்லை அங்கே வந்து அடிக்கடி அடைப்பு மாதிரியாக உண்டாகிறது, சதை அடைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க யூரின் வந்தால் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்டோட வீக்கம் வந்து இருக்கலாம். இது இல்லாமல் பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதல். ஸோ ரெகுலராகவே எனக்கு வெள்ளைப்படுதல் வந்து இருக்குது, உடம்பு சூடு வந்து அதிகமாக இருக்குது, ஸோ பித்தம் வந்து அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஸோ இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயத்தை பற்றி தான் நம்ம அறிவோம். ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ அடிக்கடி யூரின் போகிறப்ப வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, உடல் சூடு வந்து அதிகமாகிறது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்களுடைய சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகும். இது மாதிரி ரிப்பீட்டடாக அவங்களுக்கு வந்து கல்லடைப்பு வந்து உண்டாகும். சில பேருக்கு வந்து யூரின் போகிறப்ப வந்து அதிகமாக எரிச்சல் உண்டாகிறதோ இல்லை அங்கே வந்து அடிக்கடி அடைப்பு மாதிரியாக உண்டாகிறது, சதை அடைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ப்ராஸ்டேட் கிளாண்டோட வீக்கம் இருக்கிறது. ஸோ நிறைய ஒரு 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து யூரின் போகும் பொழுது ஒரு முழுமையாக வெளியேறின மாதிரியான ஒரு உணர்வு இல்லை, யூரின் போன பிறகும் மீண்டும் வந்து போக வேண்டிய ஒரு நிலை வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, இல்லை யூரின் வந்தால் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கு ப்ராஸ்டேட் கிளாண்டோட வீக்கம் வந்து இருக்கலாம். இது இல்லாமல் பெண்களுக்கு உண்டாகக்கூடிய வெள்ளைப்படுதல். ஸோ ரெகுலராகவே எனக்கு வெள்ளைப்படுதல் வந்து இருக்குது, உடம்பு சூடு வந்து அதிகமாக இருக்குது, ஸோ பித்தம் வந்து அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஸோ இதை சரி செய்யக்கூடிய ஒரு கஷாயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி அடிக்கடி ஏன் வந்து நமக்கு கல்லடைப்பு வந்து உண்டாகிறது, ஏன் வந்து ப்ராஸ்டேட் வீக்கமோ இல்லை வெள்ளைப்படுதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம கல்லடைப்பு, அதாவது சிறுநீரகங்களில் வந்து கற்கள் வந்து உருவாகிறது, இது எதனால் வருது அப்படின்னா சரியான அளவில் நம்ம வந்து தண்ணீர் வந்து குடிக்காமல் இருக்கிறது. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சது 3 லிட்டராவது நமக்கு தண்ணீர் தேவைப்படும். ஒருவேளை அதிகம் வியர்வை வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னா இன்னும் கூட அதிகமாக நமக்கு தண்ணீர் தேவைப்படலாம். ஸோ நிறைய பேர் சொல்கிறது வந்து எனக்கு தண்ணீர் தாகமே தெரியலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தொடர்ந்து அந்த தாகத்தை வந்து நம்ம அதை கரெக்டாக தாகம் வரும்போது தண்ணீர் குடிக்காமல் அதை நெக்லெக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த தாகங்கிற உணர்வே வந்து மறைய ஆரம்பிச்சிரும். ஸோ இதனால் வந்து சரியான அளவு தண்ணீர் குடிக்காமல் இருக்கும் பொழுதும், அதே மாதிரி நிறைய ஆக்சலேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறது, முக்கியமாக தக்காளி, அதே மாதிரி வந்து முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், அதிகமாக வந்து பால் சேர்ந்த டீ காஃபி வந்து எடுத்துக்கிறது. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸோ அது வந்து ஆக்சலேட் படிவுகளை வந்து நமக்கு சிறுநீரகங்களில் உண்டாக்கி அடிக்கடி வந்து நமக்கு சிறுநீரக பகுதியில் வந்து கற்களை உருவாக்கும். இது இல்லாமல் சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஸோ ஏதாவது ஒரு உள்ள ஒரு இன்ஃபெக்ஷன் உண்டாகுதுன்னா அது அப்படியே கற்களாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து கற்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தைராய்டு மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கால்சியமோ ஆக்சலேட்டோ வந்து கரெக்டான முறையில் வந்து செரிமானம் பண்ண முடியாது. அதனாலேயும் வந்து உங்களுக்கு அடிக்கடி சிறுநீரகங்களில் வந்து கற்கள் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் வந்து நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வந்து உடம்புலேருந்து நீரை பிரித்து வெளியேற்றக்கூடிய உணவுப் பொருட்கள், வாழைத்தண்டு மாதிரி, அதே மாதிரி வந்து சுரைக்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகளை வந்து நிறைய எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது அந்த ப்ராஸ்டேட் வீக்கம் அப்படிங்கிறது இது எதனால் உண்டாகுது அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு 50-60 வயதுக்கு மேலே இந்த ப்ராஸ்டேட் அப்படிங்கிறது வந்து அளவில் வந்து பெருசாக ஆரம்பிக்கும். ஸோ இது உடம்புல வந்து சில ஆண்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, இல்லை உடம்புல வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் இருக்குது அப்படின்னா இருக்கலாம், இல்லை பரம்பரை காரணமாகவும் இந்த ப்ராஸ்டேட்டோட அளவு வந்து அதிகமாக வந்து வீக்கம் அடையலாம். அந்த மாதிரி நிலைகளில் நம்ம ஸ்கேன் பரிசோதனை பண்ணி பார்க்கறது நல்லது. அதே மாதிரி PSA அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராஸ்டேட் ஸ்பெசிஃபிக் ஆன்டிஜன் இந்த ஒரு டெஸ்ட்டையும் வந்து நம்ம பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி இந்த வீக்கம் இருக்கிறவங்களும் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து வெள்ளைப்போக்கு. ஸோ நிறைய பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் கூடவே உடம்பு வந்து அதிகமாக வந்து சூடாகக்கூடிய ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ இது வந்து வெள்ளைப்போக்கு அப்படிங்கிறது வந்து சிறுநீர் எரிச்சலோட ஒரு இன்ஃபெக்ஷனோட இருக்குது அப்படின்னா அது வேறு வகை. ஆனால் எனக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் இல்லை, ஆனாலும் ரெகுலராக வந்து எனக்கு வந்து வெள்ளைப்படுதல் இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்கள் உடம்புல சூடு அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை வந்து ரெகுலராக பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறதும் அதே மாதிரி ப்ராஸ்டேட் வீக்கம், கல்லடைப்பு வந்து உண்டாகக்கூடிய நிலைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதற்கு நெருஞ்சில் விதைகள், அதாவது சிறு நெருஞ்சில் விதைகள், இது வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 250 கிராம் அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அது கூட வந்து அருகம்புல் வந்து நீங்கள் காய வச்சது. ஸோ அருகம்புல் காய வச்சது கூடவே வந்து அருகன் கிழங்கு, அதாவது கோரை கிழங்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இது ரெண்டையுமே வந்து சேர்த்து நீங்கள் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து 250 கிராம் அளவுக்கு நெருஞ்சில் விதைகள், ஒரு 150 கிராம் வந்து அருகன் கட்டை, அதே மாதிரி அருகம்புல் ரெண்டும் சேர்ந்தது. அது கூடவே வந்து நீங்கள் கொத்தமல்லியோட விதைகள், ஸோ இது நம்ம வீட்டிலே இருக்கிறது தான் தனியா விதைகள், இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். கூடவே வந்து சோம்பு வந்து ஒரு 100 கிராம். இந்த நாளையுமே வந்து நீங்கள் நான் சொன்ன இந்த அளவுகளில் வந்து எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நீங்கள் இதை பொடி பண்ணும் பொழுது கோர்ஸ் கிரானுல்ஸ், அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதை நைஸாக வந்து நம்ம வந்து அரைச்சிடக்கூடாது. ஒரு கோர்ஸாக வந்து நம்ம வந்து திப்பி திப்பியாக வந்து அரைச்சிக்கிறது நல்லது. அந்த மாதிரி அரைச்சிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு டம்ளராக காய்ச்சி வடிகட்டி இது கூட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்தும் வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் பனங்கற்கண்டு சேர்த்தாம அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ அடிக்கடி உண்டாகக்கூடிய இந்த சிறுநீரக கற்கள், அதே மாதிரி ப்ராஸ்டேட் வீக்கம், வெள்ளைப்படுதல், உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெருஞ்சில் விதைகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு சிறுநீரகங்களில் உண்டாகக்கூடிய கற்களை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. சிறுநீர் பெருக்கி தன்மை வந்து இதற்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து சோம்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும், உடம்புக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி அருகம்புல், அதே மாதிரி கோரைக்கிழங்கு, அந்த அருகம்புல்லோட அந்த கிழங்கு தான். ஸோ இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி சிறுநீரகங்களுக்கான செயல்திறனை வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி தான் கொத்தமல்லி விதைகளும். இந்த கொத்தமல்லி விதைகள் அதில் இருக்கக்கூடிய இந்த நறுமண எண்ணெய் அப்படிங்கிறது வந்து உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, பித்தத்தை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து இந்த வெள்ளைப்படுதல் மாதிரியான நிலைகளில் வந்து நம்மளுடைய இடுப்பு பகுதிக்கு ரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய தன்மையும் வந்து இதற்கு இருக்கும். ஸோ இந்த ஒரு 4 மூலிகை பொருட்களும் சேர்ந்து நீங்கள் வந்து ஒரு பொடி மாதிரி தயாரித்து வச்சுட்டு இதை ரெகுலராக நீங்கள் ஒரு கஷாயம் மாதிரி வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ அடிக்கடி உண்டாகக்கூடிய இந்த கல்லடைப்பு, அதே மாதிரி வந்து யூரின் போகும்பொழுது ஒரு எரிச்சலான ஒரு உணர்வு வந்து இருக்கிறது. சில பேருக்கு யூரின் வந்து நல்ல ஃபோர்ஸோடு வெளியாகாமல் அது வந்து கொஞ்சம் வந்து கஷ்டத்தோடு வந்து இருக்கும். அதே மாதிரி ப்ராஸ்டேட் வீக்கம் இருக்கிறது, வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களும் கண்டிப்பாக இந்த ஒரு கஷாயத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இன்னைக்கு கல்லடைப்பு அப்படிங்கிறது எதனாலலாம் வருது, ஸோ அதே மாதிரி ப்ராஸ்டேட் வீக்கம் எதனால் வருது, வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது எதனாலலாம் வருது, இதற்கான ஒரு கஷாயம் எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். ஸோ இது வந்து நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூலிகை பொருட்களை வச்சே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.